ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம எது எடுத்தாலும் ரூ.159 அப்படிங்கிற மாதிரி வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பொருட்கள் வந்து தரமானதாக இருந்தது. 159க்கு நம்ம தாராளமாக வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கலெக்ஷன் வந்து போட்டிருக்காங்க. ஸோ எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துலாம். இது வடபழனி ஆர்காட் ரோட்டில் வந்து உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்கு. ஜஸ்ட் வந்து உங்களுக்கு அந்த பெட்ரோல் பங்குக்கு ஆப்போசிட்லேயே வந்து இந்த மணிமஹால் அப்படிங்கிற மாதிரி திருமண மண்டபம் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன் வந்து போட்டிருக்காங்க. என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத ஓவரால் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரியான பிளாஸ்டிக் ஐட்டம் வந்து பார்த்துடலாம். பிளாஸ்டிக் ஐட்டம் வந்து நல்ல குவாலிட்டியாகவே இருந்தது. மெயினாக வந்து எல்லாமே வந்து லார்ஜ் சைஸில் வரக்கூடியது, நல்ல பெரிய பெரிய சைஸில் வரக்கூடிய டப்பா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அண்ணன் கூட சொல்லுவாங்க இல்லையா, அதில் வரக்கூடியது, பக்கெட் ஐட்டம், ரைஸ் ட்ரம்மில் வரக்கூடியது, இந்த லாண்ட்ரி பேஸ்கெட் வரும் இல்லையா, அது எல்லாமே வந்து 159க்கு வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. நீங்கள் எத்தனை பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ஸ்டாக் வந்து நிறைய வச்சுருக்காங்க. பிளாஸ்டிக் வந்து நல்லா கனமாகவே இருந்தது. அந்த குவாலிட்டி வந்து சூப்பராக இருந்தது. நிறைய டிஃப்ரெண்ட் சைஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. பெரிய பெரிய சைஸில் வருது. கலருமே வந்து ஏகப்பட்ட கலரில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அதிலே வந்து பிரிண்ட் போட்டால் மாதிரி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது குவாலிட்டி. எல்லாமே வந்து சேம் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்குறாங்க. பக்கெட் பார்த்திங்க அப்படின்னா அதுவுமே சைஸ் வாரியாக இருக்குது. ஸ்மால் சைஸும் கிடைக்குது, நல்ல பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்குது. வித்தவுட் லிட்டு வரும், வித் லிட்டு வரும். ஸோ இதெல்லாம் பாருங்கள், 159 தான். எல்லாமே வந்து ஒரே ரேட்டில் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. நேரில் விசிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்குறவங்க எல்லாமே பெரிய டப்பு ஒன்று எடுத்துடுறாங்க. அதுக்குள்ளே குட்டி குட்டியாக வாங்குறதெல்லாம் போட்டு அழகாக வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு குறிப்பிட்ட நாட்கள் தான் இருக்கும். நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோ பார்த்த உடனே இம்மீடியட்டாக நீங்கள் போய் பார்க்கலாம். பிளாஸ்டிக் பக்கெட் சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. நீங்கள் என்ன சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். பெரிய சைஸும் கிடைக்கிது, ஸ்மால் சைஸ் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி வீடியோஸ் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய இடத்துல வந்து போடுறாங்க. இது வந்து உங்களுக்கு செடி வைக்கக்கூடிய தொட்டி பாருங்கள், நம்ப மாட்டீங்க. நேற்று தான் நான் வந்து ஒரு கடையில் போய் பார்த்துருந்தேன். சின்னதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரேட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது நல்ல பெரிய சைஸே 159 தான். இந்த மாதிரி டப்பு வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக எப்போவுமே யூஸ் ஆகக்கூடிய பொருட்கள் தான், நம்ம வாங்கி வச்சுக்கலாம். அதிலே வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த நெட்டட் மாதிரி வரக்கூடியது. ஸோ ஃபுல்லாக க்ளோஸ்டும் இருக்குது. உங்களுக்கு நெட்டட் மாதிரி வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. கூட மாதிரி வருது இல்லையா, நம்ம பாத்திரம்லாம் கழுவி நம்ம வாஷ் பண்ணி போடுறதுக்கும் நமக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து ட்ரே மாடல் வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. நான் ஜஸ்ட் வந்து இருக்கிறத அப்படி அப்படியே காமிக்கிறேன், நீங்கள் டேரெக்டாக போய் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்து லொக்கேஷன் தெரியல அப்படின்னா ஸ்க்ரீனில் தரக்கூடிய நம்பர் கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே அந்த மாதிரியான ஐட்டம் தான். வந்து பிளாஸ்டிக்கில் என்ன என்ன இருக்குது அப்படிங்கிறது. இது குழந்தைங்க சேருமே வந்து 159க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த சைட் பார்க்குறது எல்லாமே லாண்ட்ரி பேஸ்கெட்டில் பெரிய சைஸ் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. வித் லிட்டோடு வருது.
இது வந்து உங்களுக்கு ரைஸ் ட்ரம்மாவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை தண்ணி ஊற்றி வைக்கலாம். ஃபுல்லாக வந்து உங்களுக்கு க்ளோஸில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து வித் லிட் இருக்குது, வித்தவுட் லிட்டுமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ பார்த்துட்டு அங்கங்கே வச்சுட்டு போயிடுறாங்க இல்லையா கஸ்டமர். சில பேர் வந்து எடுத்த இடத்துலேருந்து தள்ளி வச்சுட்டு போகிறாங்க. ஸோ அதனால் அங்கங்கே இருக்குது. ஆனால் வந்து உங்களுக்கு ஸ்டாக் அதிகமாக வச்சுருக்காங்க. இது வந்து குட்டி குட்டி பேக் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. சேம் ப்ரைஸில் தான் வரும் உங்களுக்கு 159ல். ஸ்லிங் பேக்காக இருக்கட்டும், உங்களுக்கு பேக், அதுக்கப்புறம் வந்து சைடில் நம்ம ஒரு ஆஃபீஸ்க்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம், ஒரு லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னாலும் அதுவுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நிறைய வந்து உங்களுக்கு ஃபேன்சி ஐட்டம் மாதிரி இருக்கக்கூடிய பேக்ஸ் வந்து சேம் ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நல்லா இருந்தது. ஸோ எனக்கு இந்த மாதிரியான கடைகளோ இந்த மாதிரியான ஐட்டம் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா முன்னாடியெல்லாம் எது எடுத்தாலும் 10 ரூபா கடை தான் ஸ்டார்டிங்கில் இருக்கும். தேவையோ தேவையில்லையோ அதை போய் ஒரு 10 ரூபாயில் ஒரு 4 பொருளாவது எடுத்துகிட்டு வந்தால் தான் நமக்கு திருப்தியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு அந்த இந்த மாதிரி ஹாலில் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. கல்யாண மண்டபத்துலலாம் உங்களுக்கு வந்து எக்ஸ்போ போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி எது எடுத்தாலும் இவ்வளோ ருபீஸ் அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு வராங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். பேக் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. மெயினாக ட்ராவல் பேக் வந்து பெரிய சைஸே வந்து 159 கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து பேக்கில் வந்து குழந்தைங்களுக்கு உண்டானது எடுத்துகிட்டு போகலாம். குழந்தைங்க பேக் சொன்னோன்னா பின்னாடி வீட்டில் வந்து குழந்தைங்க கத்துறாங்க. இது வந்து உங்களுக்கு ட்ராவல் பேக்கில் வந்து பெரிய சைஸு நல்லா இருந்தது. ஸோ ஜஸ்ட் வந்து நான் மேலோட்டமாக என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறேன். நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். 159. டோர் மேட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எத்தனை பேருக்கு வந்து டோர் மேட் பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா வந்து அந்த டிமார்ட்லாம் போனோம் அப்படின்னா எனக்கு அதிலே தான் கண்ணு போகும். ஸோ எப்படி எடுக்கலாமா அப்படி வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி. அதில் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. இங்கே மெயினாக வந்து நல்ல குவாலிட்டியாக இருந்தது, ரொம்ப வந்து திக்காக இருந்தது மேட்டெல்லாம். ஸோ இது வந்து டவல் காட்டனில் வரக்கூடியது, சேம் ப்ரைஸ் தான் 159. Pillow cover, bedsheet, bed spread எல்லாமே கூட வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ அதெல்லாம் நார்மலாக நீங்கள் அப்படியே பார்த்துக்கோங்க. ஓவரால் வந்து மேட் மட்டும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து கர்டனில் வந்து சேம் ப்ரைஸில் வந்து இருந்தது. நிறைய பிரிண்ட் டிஃப்ரெண்ட் இருக்குது, கலர் டிஃப்ரெண்ட் வச்சுருக்காங்க. நல்ல பெரிய சைஸில் போடக்கூடியது, நல்ல ஹைட்டு வருது. இது மேட்டு பக்கம் வந்துட்டோம். இது பாருங்களேன் எவ்வளோ திக்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே வந்து 159 தான். ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இது வந்து உங்களுக்கு அந்த கிச்சன் ஃபுல்லாகவே வந்து நல்ல லாங்காக போடுவாங்க இல்லையா, லென்த்தாக போடக்கூடிய மேட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அது. ஸோ எந்த அளவுக்கு லென்த்து வருது பாருங்கள், கீழே வரைக்கும் போகும்.
இதில் வந்து நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நமக்கு ஒரு டார்க் கலராக நம்ம எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஒவ்வொரு மேட்டுமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் வருது. சேம் ப்ரைஸ் தான். ஸோ இந்த மாதிரி சில பேர் வாங்குவாங்க, அதுவுமே வந்து அவைலபிளாக இருக்குது. நிறைய கலெக்ஷன் வந்து மேட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுவும் பாருங்கள், அந்த புல் மாதிரி இருக்கும் இல்லையா கிரேஸில், அதுவுமே வந்து இருக்குது. இதெல்லாம் இந்த ரப்பர் வரும் கீழே, அந்த மாதிரியான வெரைட்டியில் வச்சுருக்காங்க. வெசில்ஸ் எல்லாமே கூட கிடைக்கிது. நான் அப்படி அப்படியே ஓவரால் வந்து ஃபுல் ரவுண்ட் அப்படியே காமிச்சிட்றேன் உங்களுக்கு. இந்த மேட்டுமே நல்லா இருந்தது. செராமிக் ஜாரில் வந்து அந்த பெரிய சைஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ரெண்டு சைஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். சேம் ரெண்டுமே வந்து உங்களுக்கு சேம் ப்ரைஸில் தான் வரும். ஸோ சைஸ் வந்து 2 டிஃப்ரெண்ட் சைஸில் வந்து வச்சுருக்காங்க. ஒரு 1 kg பிடிக்கும், ஒரு 3/4 கிலோ பிடிக்கிற மாதிரியான ஜார் வந்து அவைலபிளாக இருக்குது செராமிக்கில். சில்வர் பாத்திரம் பார்த்துடலாம். அதில் வந்து உங்களுக்கு அந்த பால் காய்ச்சறதுக்கு, குழம்பெல்லாம் ஊற்றி வைக்கிறதுக்கு சட்டி மாதிரி வரக்கூடியது எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. கிண்ணத்தில் நிறைய டிஃப்ரெண்ட் சைஸ் இருக்குது, ஷேப்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. சேம் ப்ரைஸ் தான் 159. நீங்கள் எத்தனை கவுண்டிங் வேணாலும் வாங்கிக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு செட்டாக வரக்கூடியது. உங்களுக்கு 3 பீஸ் 6 பீஸ் அந்த மாதிரி வரும். டின்னர் செட் மாதிரி வரக்கூடியது. தேக்ஷா, அடுக்கு சட்டி, இந்த ஜக்கு வருது, டிஃபன் பாக்ஸ் வரும். எல்லாமே வந்து உங்களுக்கு சிங்கிள் சிங்கிள் பீஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. 159. உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் தேவைப்படுது பார்ப்பீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய வந்து போடுறாங்க சென்னையில். பார்த்தோன்னே நமக்கு எடுக்க தோணும் இல்லையா, உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதனால் கேட்டுட்ருக்கேன். இது எல்லாமே சேம் அதே தான் வந்து வரும். குட்டி குட்டி குடம், டிஃபன் பாக்ஸ் கேரியர், கடாயில் வரக்கூடியது, தாளிப்பு கரண்டி, அன்னக்கரண்டி. கரண்டி மட்டும் வந்து உங்களுக்கு அந்த 3 பீஸ் காம்போ வரும். டம்ளருமே வந்து ஒரு 6 பீஸ் செட்டு மாதிரி வரும். இந்த பாத்திரம் நல்லா இருந்தது. அந்த ஷேப் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நீங்கள் நேரில் போய் பாருங்கள், உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் வாங்கிக்கலாம். வீட்டு உபயோகப் பொருட்கள் அப்படின்னு தானே போட்டிருக்காங்க. கண்டிப்பாக நமக்கு தேவையானது வாங்கிக்கலாம். வாங்குறதுக்கு ஒர்த்து அப்படின்னு நமக்கே தெரியும். ஸோ அந்த பொருட்களை வந்து நம்ம வாங்கிட்டு வரலாம். இதெல்லாம் அலுமினிய பாத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல பெரிய பெரிய சைஸில் வச்சுருக்காங்க. ஸ்டீல் வந்து உங்களுக்கு சின்னதாக இருந்தாலும் அலுமினியம் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் இருந்தது. நம்ம அரிசி கழுவுறதுக்கெல்லாம் நமக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மண்வெட்டி, இரும்பு ஐட்டமுமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்களுக்கு 159க்கு வந்து கிடைக்காது. ஸோ இரும்பு பாத்திரம் பார்த்துடலாம். குழிப்பணியார கல்லெல்லாம் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். தாளிப்பு கரண்டி, தட்கா பேனு, தோசை தவா, ஃப்ரைட் ரைஸ் வைக்கிற கடாயி. இது வந்து அவ்வளோ கனமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ரொம்ப நேரம் எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தேன். ஏன்னா வந்து நாளைக்கு மறுபடியும் நான் போகிறதா பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் ஃபுல்லாக ஒன்றா வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் அதை அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். ஆனால் நல்ல ஒர்த்து அது. இதுவும் நல்ல கனமாக இருந்தது. இந்த வடை சுடுறதுக்கெல்லாம் நமக்கு கண்டிப்பாக இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இரும்பு கடாய். ஃபஸ்ட்டு எடுத்தது வந்து நல்ல கனம். இதெல்லாம் வந்து ஒரு மீடியம் வெயிட்டில் இருக்கக்கூடியது. ஸோ இது நல்ல கனம். ஒவ்வொன்றுக்கும் நான் சொல்கிறேன். அடுப்பு இருக்குது, கும்டி அடுப்புன்னு சொல்லுவாங்கள்ல, இரும்பு அடுப்பு, சாரி இரும்பு அடுப்பு, அதுவுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. இந்த தாளிப்பு கரண்டி வந்து நல்ல கனம். இது எல்லாமே ஒரு மீடியம் சைஸ் வெயிட்டில் வருது. அந்த 160க்கு வந்து உங்களுக்கு ஒர்த்து தானே இதெல்லாம். அயன் வெசல்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். அப்புறம் இந்த மாதிரி பக்கெட்ஸ் வந்து எக்கச்சக்கமாக அடுக்கி வச்சுருக்காங்க. கலர்ஃபுல்லாக இருந்தது. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டெடி பேர் வந்து உங்களுக்கு போட்டிருக்காங்க. ஸோ டாய்ஸ் கூட வந்து உங்களுக்கு கிடைக்கிது. ஃப்ளவர் வேஸ் கிடைக்கிது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பிளாஸ்டிக் ஐட்டத்தில் ஒரு சில ஐட்டம் அப்படியே பார்த்துடலாம். அப்புறம் வந்து குட்டி குட்டி எலக்ட்ரானிக் ஐட்டமுமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பிளாஸ்டிக் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரியான உங்களுக்கு காம்போவில் வரும் இல்லையா, 5 பீஸ் செட்டு வரும், 3 பீஸ் செட்டு வரும். பவுலாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து ஏர்டைட் கண்டெய்னர், ஃப்ரிட்ஜுக்கு ஸ்டோரேஜ் பண்ணுறது, அந்த மாதிரியான ஐட்டம் எல்லாமே வந்து நீங்கள் செட்டாக வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். சேம் எல்லாமே வந்து 159க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த பேஸ்கெட் எல்லாமே வந்து அந்த நெட்டில் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ 3 பீஸ் வரும், 4 பீஸ் வரும். உங்களுக்கு ட்ரே மாதிரி வரக்கூடியது, பவுல் மாதிரி வரக்கூடியது. சில ஐட்டம் வந்து உங்களுக்கு டசன் கணக்கில் வேணும் அப்படின்னாலும் சின்ன சின்ன பவுல்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வந்து வாட்டர் பாட்டில் தான், சிங்கிள் பீஸ் வரா மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ட்ரே பாருங்கள். ஸோ கஸ்டமர்ஸ் வந்து எடுத்ததை அழகாக பார்த்துட்டு அப்படியே வைக்கிற பழக்கமே இல்லை. கொஞ்சம் வந்து ஒரு அலட்சியமாக அப்படி அப்படியே போட்டுட்டு போயிடுறாங்க. ஸோ மற்றவங்க அடுத்தவங்க வந்து பார்த்து வாங்கணுங்கிற இதுவே இல்லை. ஸோ சில பேர் இந்த மாதிரி பண்ணுறாங்க. அவாய்ட் பண்ணிக்கிறது வந்து நல்லது, நல்ல பழக்கமாக இருக்கும். எடுத்ததை எடுத்த இடத்துல வைக்கிறது அப்படிங்கிறது. ஏன்னா வந்து நீங்கள் பாருங்களேன் எப்படி வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. மற்றவங்களும் வாங்கும்போது உங்களுக்கு தெரியணும் இல்லையா? நீங்கள் மேலே மேலே அப்படியே தூக்கி போட்டுட்டு வந்துட்டோன்னா கீழே இருக்கிற பொருள் வந்து எப்படி தெரியும்? ஸோ அழகாக வந்து அவங்களும் அரேஞ்ச் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அந்த செட் செட்டாக வரக்கூடியது 8 பீஸ் காம்போவில் வருது. நான் வந்து உங்களுக்கு Address டீட்டெயில் எல்லாமே கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது தெரியல, டவுட் இருந்தது, லொக்கேஷன் தெரியல அப்படின்னா ஸ்க்ரீனில் தரக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த நம்பர் நீங்கள் காண்டாக்ட் பண்ணினீங்க அப்படின்னா அவங்க வந்து லொக்கேஷன் கூட சென்ட் பண்ணுவாங்க. கரெக்டாக நீங்கள் வந்து எக்ஸாக்டாக போயிடலாம். ரொம்ப ஈஸி தான். மெயின் ரோட்லேயே வந்து உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்கு. இது எல்லாமே வந்து செட் செட்டாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஒவ்வொன்றுமே ரொம்ப நல்லா இருந்தது. பிளாஸ்டிக் வந்து நல்லா குவாலிட்டியாகவே இருந்தது.
ஸோ ரிட்டன் கிஃப்ட்டுக்கெல்லாம் சில பேர் வந்து இந்த என்ன சொல்கிறது, வரலட்சுமி விரதத்துக்கெல்லாம் வந்து வச்சு கொடுப்பாங்க இல்லையா, அதுக்காக நீங்கள் வந்து செட்டாக வாங்கி வச்சுக்கலாம் இப்போவே. இந்த பெட்ரமாஸ் லைட்டு அப்படின்னு நினச்சேன், ஆனால் அது கிடையாது. ஸோ நைட் செட்டு கூடவே வந்து உங்களுக்கு கத்தி வரும் இல்லையா, அதில் வரக்கூடிய செட்டிங், சாப்பிங் போர்டு எல்லாமே கூட வந்து உங்களுக்கு அந்த ஆஃபரில் போட்டிருக்காங்க. டெக்கரேட்டிவ் ஐட்டம் வந்து செலக்டிவாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். இது வந்து கல்யாண மண்டபம் அப்படிங்கிறதுனால ஃபுல்லாகவே வந்து அவங்க எடுத்திருக்காங்க. அவ்வளோ கலெக்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.